om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, காலையிலிருந்தே உன்கிட்ட ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்வதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். மறுபடியும் மறுபடியும் என்னை தள்ளி விட்டுட்டு தாண்டி போய் இன்னும் எத்தனை நாளைக்கு நீ கஷ்டப்பட போறன்னு எனக்கு புரியல. ஒரு முறையாவது முழுவதுமாக நான் சொல்வதை நிறுத்தாம கேட்டீனா, கவனமா கேட்டு மனசுக்குள்ள ஆளை பதிய வச்சுக்கிட்டீனா, வாழ்க்கையில எதை எதை எப்படி செய்யணும், எதை எப்படி செய்யக்கூடாது, யார்கிட்ட எந்த அளவுக்கு பேசணும், யாரிடம் பேசவே கூடாதுன்ற எல்லா புரிதல்களும் உனக்கு வரும். உன் வாழ்க்கையில எப்போது என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாது தானே? நீ ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது தானே? அப்புறம் என்ன, இனிமே நீ எதை யோசிச்சாலும் அதில் இரண்டாவதாக ஒரு திட்டம் திட்டி வச்சுக்கோ. இது இப்படி நடந்தா இப்படி செய்யலாம், இது இப்படி நடக்காட்டி அப்படி செய்யலாம்னு எல்லாவற்றிலும் இரண்டாவதாக ஒரு திட்டம் வைத்து கொள்ளும் போது கண்டிப்பா நீ தோத்து போகவே மாட்ட. எப்படியாவது நீ நினைச்சது ஏதாவது ஒரு வகையில நடந்து விடுமேன் செல்வமே. எப்போதும் உன் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலையும் பொறுமையை கைவிடாம இருக்க கத்துக்கோ. பணிவோடு முடியாதுன்ற விஷயங்களை முடியாதுன்னு சொல்ல தெரிஞ்சு வச்சுக்கோ. எல்லார்கிட்டையும் அன்போடும் மதிப்போடும் மரியாதையோடும் நடந்துக்கோ. யாரையும் எப்பொழுதும் எதற்காகவும் மட்டம் தட்டி இழிவாக பேசக்கூடாது. யாராவது ஏதாவது சொல்றாங்க, உனக்கு அவங்கள என்ன சொல்றதுன்னு தெரியலனா வாயை மூடி அமைதி காப்பதுதான் உனக்கு நல்லது. உனக்கு பிடிக்காத விஷயங்களை மற்றவங்க பேசும்போதும் அல்லது உனக்கு பிடிக்காததை பத்தி உன்கிட்டயே கேள்வி கேட்கும் போதும் உன்னை பத்தி தப்பா பேசும்போதும் தாழ்வாக பேசும்போதும் அமைதி காப்பதுதான் உனக்கு நல்லது. எந்த அளவுக்கு நீ அமைதியாக அனுசரிச்சு போறியோ அந்த அளவுக்கு உனக்காக ஓ சார்புல நான் வந்து பேசுவேன் என் செல்வமே. நான் பேசுறது எப்பவுமே வார்த்தைகளால் இருக்காது. உன் வாழ்க்கையின் மூலமாக நான் பேசுவேன். உன் வாழ்க்கையை மாத்தி உன்னை உயர்த்தி வெற்றி பெறச் செய்து உன் வாழ்க்கையை ஜெயிக்க வச்சு அப்புறமா நான் அவங்களுக்கு காட்டுவேன். நீ விரும்பும் சில மனிதர்களை விட்டு நீ பிரியக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அல்லது அவங்களே உன்னை வேணான்னு சொல்லிட்டு வெறுத்து ஒதுக்கினாலும் அல்லது அன்போடு பிரிஞ்சாலும் எப்போதும் நீ யாரையுமே பிடிச்சு வைக்க முயற்சி செய்யாதே. போறவங்க போகட்டும்னு விட்டினா அவங்க தானாகவே உன் அருமை பெருமையை உணர்ந்து நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. நீ எந்த விஷயத்தை நினைச்சு பயப்படுறியோ அது நடந்தாலும் நடக்காம போனாலும் கண்டிப்பா எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் செய்வேன்ற தெளிவு உனக்குள்ள இருக்கட்டும்.
எப்போதும் உன்னை காத்து உனக்கான அருள் செய்வதற்கு உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் பயப்பட வேணாம். இந்த நொடியிலிருந்து இனிமேலாவது உன் வாழ்க்கையை முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா சந்தோஷமாக வாழ முயற்சி செய். நீ சரியாக வாழும்போது, உண்மையாய் நேர்மையாய் வாழும்போது இந்த பிரபஞ்சமே உனக்கு சரியான விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். அதுவும் உனக்கு துணையா உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய நல்ல செயல்களுக்கேற்ற பலனையும் நன்மைகளையும் நான் உனக்கு கண்டிப்பாக கொடுப்பேன் என் செல்வமே. நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கும்போது நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும். முகத்தில் புன்னகையோடும் மனசுல நம்பிக்கையோடும் உள்ள முழுவதும் அன்போடும் இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை இனி ஒரு நாளும் தோக்க விட மாட்டேன். உன் வாழ்க்கையில இனி எல்லாமே சிறப்பாக நடக்கும்படி செய்ய போறேன். நீ ஒரு விஷயத்தை அடையணும் என்று முடிவு செய்து விட்டால் அதை எப்படி அடைவது என்று மட்டும் சிந்தித்து பார். இடையில் வரும் பிரச்சனைகளையோ தடைகளையோ நினைச்சு கவலைப்படாத. நீ ஆசைப்பட்ட காரியத்தை அடைவதற்கும் உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக முடிப்பதற்கும் உன் அப்பன் murugan துணையாக இருப்பேன்ற அந்த நம்பிக்கை மட்டும் உனக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயமா உன்னால வெற்றி பெற முடியும் என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க பக்தி முழுவதையும் நான் அறிவேன். வேற வழியே இல்லை, இனி நம்மால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்ற எண்ணமோ சிந்தனையோ உனக்குள்ள வரும்போது இந்த அப்பன் murugan ஐ மனசுல நினைச்சுக்கோ. அந்த நொடியே உனக்கான ஒரு புது வழியை நான் உருவாக்குறேன். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே நிச்சயம் மாறத்தான் போகுது. உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வாய்ப்பை உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். என்னை நம்பும் உனக்கு இனிமே உன் வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றங்களை கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்வேன். என் வார்த்தையை நம்பக்கூடிய உனக்கு இனி எல்லா வகையிலும் நல்லது நடந்தே தீரும். இந்த நிமிஷத்துல இருந்தே உன் வாழ்க்கையை அற்புதமானதா அழகானதா நான் ஆக்கி கொடுத்துட்றேன் என் செல்வமே. உனக்கு தெரியாமலேயே நான் உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எத்தனையோ அற்புதங்களை நடத்திக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் அது உனக்கு புரிய வரும். இப்போது நான் என்ன செய்றேன் ஏது செய்றேன்னு உனக்கு புரியலைனாலும் அதை உன்னால் உணர முடியாவிட்டாலும் எப்போதும் என் அப்பன் murugan எனக்கு நல்லதையே செய்வார்ன்ற அந்த நம்பிக்கை எண்ணங்கள் உனக்குள் இருந்தால் நீ எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். நான் உனக்கு செஞ்சிருக்கிற கூடிய விஷயங்கள் அனைத்துக்கும் நீ நன்றி சொல்ல தயாராகு. உன் வாழ்க்கையில இனி ஒரு பிறவி உனக்கு போதாது என் செல்வமே.
நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி பெறுவதற்கும் ஏழேழு பிறவிகளிலும் உனக்கான வெற்றியை கிடைக்கச் செய்வேன். எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கும்னு நம்பு. உன்னால எவ்வளவு முடியும் நீ நினைக்கிறியோ அதை விட அதிகமாகவே உன்னால சாதிச்சு காட்ட முடியும். அதுவும் இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது, நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடித்து காட்டுவேன். உன்னையும் உன்னை உருவாக்கிய இந்த பிரபஞ்ச பேராற்றலாக இருக்கும் இந்த அப்பன் முருகனையும் நீ முழுமையாக நம்பும்போது நீ நிச்சயம் தோற்று போக மாட்டாய். உன்னை தேடி வந்த நானே உனக்கான அதிர்ஷ்டங்களையும் உன்னை நோக்கி வரவழைப்பேன். இனி ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ சிறப்பா செஞ்சு முடிச்சிடு. அதன் முடிவை வெற்றியாக நான் உனக்கு உன் கைகளில் கொடுத்துருவேன் செல்வமே. உன் இலக்கில் நீ வெற்றி அடைவதற்கும் உனக்கான நல்லது நடப்பதற்கும் இந்த அப்பன் murugan வழிகாட்டுறேன். உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். எப்போதும் உனக்கு நிழலாக நான் உன் பின்னாலேயே தான் இருப்பேன். தயங்காம அடுத்த அடியை எடுத்து வச்சு போய்கிட்டே இருக்கு என் செல்வமே. உனக்கு வெளியில் நிகழும் அனைத்தையும் மாற்றுவதென்பது உன்னால முடியாத காரியம். அதனால உனக்குள் இருக்கும் உன் மனதை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியுன்ற நம்பிக்கையோட முயற்சி செய். உன் மனசை எப்பவும் நல்ல விதமாக நல்ல விஷயங்களின் பக்கமாக நீ திசை திருப்பும் போது எல்லாவற்றையும் கண்டிப்பா சரி செய்ய முடியும். சூழ்நிலைகளை மாற்ற முயற்சி செய்யாம சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல உன் மனசை மாத்திக்கோ. உன் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் இந்த அப்பன் murugan துணையாக இருப்பேன். இப்போது இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாகி உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும்படி நான் செய்யத்தான் போகிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களுக்காக எப்போதும் நன்றி சொல்ல தயாராகு. உன் மனசுல நீ எல்லா விஷயங்களையும் ஆழமாக பதிய வச்சுக்கிட்டு நல்லதை மட்டுமே செய்யணுன்ற எண்ணத்தோட நற்காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. இந்த உலக வாழ்க்கைங்கிற பயணத்துல நான் உனக்கு வகுத்துள்ள பாதை மூலமாக நீ செல்லும் போது எல்லாமே நல்லதாக நடக்கும். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுக்க தான் போறேன். அது வேணா இது வேணான்னு நீ சொன்னாலும் உனக்கு உரியதை, உனக்கு சரியானதை, உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதை நான் உன் கைகளில் கொடுத்தே தருவேன். உன்னோடு உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை வெற்றிகரமாக பாதையில் அழைத்து செல்ல தயாராகவே இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே.
இந்த அப்பன் murugan இனி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி தர்றேன். நீ நினைச்சதை விட இனி எல்லா வகையிலும் நீ வெற்றிகளை பெறுவாய். ஒரு மனுஷன் பசியோட பட்னியா கூட இருக்கலாம். பட்னியா இருந்தா கூட உயிர் போகாது. ஆனா உறவுகள் கிட்ட போய் உதவின்னு கேட்டு போனீங்கன்னா உயிர் போகிற அளவுக்கு அவங்க கேட்கிற கேள்விகள் இருக்கும். எப்போதும் யாரையும் எதிர்பார்த்து போகாதே என் செல்வமே. உனக்கு எது தேவைனாலும் இந்த அப்பன் murugan ஐ நோக்கி ஓடிவா. உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு தர்றேன். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும் என் செல்வமே. புறம் சொல்லாத குணமும் பொறாமை இல்லாத மனமும் உள்ளவர்கள் தான் நல்லவர்கள். நீயும் எப்போதும் யாரை பத்தியும் அவங்க முதுகுக்கு பின்னால பேசாத. யாராவது நல்லா வாழ்ந்தா அதை பார்த்து பொறாமை கொள்ளவும் செய்யாதே. எப்போதும் உனக்கு எல்லா வகையிலும் நல்லது செய்ய உன் அப்பன் murugan இருக்கிறேன்ற அந்த எண்ணம் உனக்குள்ள இருக்கட்டும். உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். கண்ணும் மூக்கும் எப்படி இருந்தாலும் ஒரு ஆனந்தமான முகம் என்பது அழகான முகம்தான். கண்ணு மூக்கு வாய்தான் சரியா இருக்கணும் இல்லை, முகத்தில் எப்போதும் மகிழ்ச்சியும் புன்னகையும் இருந்தாலே அது அழகான முகமாகவே இருக்கும். நீ எப்போதும் மகிழ்ச்சியா அழகா ஆனந்தமா வாழ்வதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பாக நான் அமைச்சு கொடுக்குறேன். உன் மனசுல நீ அழுத்தத்தையோ பாரத்தையோ வேதனையோ வச்சுக்கொள்ளாதே. மன அழுத்தம் வாழ்க்கையின் இயல்பான அம்சம் கிடையாது. உன் உடல் அமைப்பையும் மன அமைப்பையும் சரியான முறையில கையாள முடியாமல் போகும்போதுதான் மன அழுத்தம் வருகிறது. நீ எப்போதும் மனசுல எந்த கவலைகளையும் தூக்கி சுமக்காம எல்லாத்தையும் சரியாக சமாளிக்கவும் கையாளவும் கடந்து வரவும் கத்துக்கோ என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட அவசியமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன செய்யறேங்கிறத இப்போது சொல்றேன், கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில சில பேர் அவங்கள என்னன்னு எதிர்த்து கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு உனக்கு எத்தனையோ பாவங்களையும் பிரச்சனைகளையும் செய்யலாம். ஆனா யார் எவ்வளோ பாவம் செஞ்சாலும் நான் முதல்ல யாரையும் எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனா என்னைக்கு அவங்களுக்கு வயசாகி அவங்க ஆடினது போதும் நான் ஆட்டத்தை நிறுத்திக்கிட்டு ஓய்வெடுப்போம்னு ஓஞ்சு ஒதுங்குறாங்களோ அப்போது இந்த முருகப்பெருமான் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிப்பேன். சின்ன வயசுல ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் காலம் போய் வயசான காலத்துல மிக கொடூரமாக கஷ்டப்பட நேரும் என்பதை புரிந்து கொள். நீ எப்போதும் எந்த வகையிலும் யாருக்கும் துன்பம் கொடுக்கவோ கஷ்டம் செய்யவோ வேண்டாம் என் செல்வமே.
உனக்கு எல்லாமுமாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நல்ல வழியை நிச்சயமாக காட்டுவேன். ஒரு சிலரோட நீ ஒப்பிட்டு பார்க்கும்போது உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சா மாதிரி தெரியும். இன்னும் ஒரு சிலரோட உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும்போது நீ தோல்வி அடைஞ்சா மாதிரி உனக்கு தோணும். எப்போதும் உன்னை விட மேல வசதியா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உன்னை விட கீழே கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, யாரோடும் ஒப்பிடாமல் உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழும்போது மட்டும்தான் அது நிரந்தர மகிழ்ச்சி உடையதாக நிச்சயமாக இருக்கும். என் செல்வமே, உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan என்னாலும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி செய்ய போறேன். எல்லா மனிதர்களும் இந்த உலகத்துல இறக்கத்தான் போகிறார்கள். ஆனா இறப்பதற்கு முன்பாக இரக்கத்தோடு இருந்து கொள். இரக்கமும் மனிதாபிமானமும் நல்ல எண்ணமும் நல்ல குணமும் தான் ஒரு மனிதனை மனிதனாக மனிதாபிமானம் உள்ளவனாக காட்டுது. நீ எப்போதும் மனிதனாக வாழ தயாராகு. எந்த விஷயம் சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் எப்போதும் எல்லாவற்றிலும் எல்லாருக்கும் உண்மையாரு. நீ எந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக இருக்கிறாயோ அதை பொறுத்துதான் உனக்கான வலிமை அமையும். மற்றவங்க யாரு எப்படிப்பட்டவங்க நீ நினைச்சுக்கிட்டே இருந்தீன்னா அவர்களை உன்னால் நேசிக்க முடியாது. யார் எப்படி இருந்தாலும் அது அவங்க குணம், அவங்க அப்படி இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர்களை நேசிக்கக்கூடிய பிள்ளையாக நீரு. எல்லா மனிதரும் சரி தப்பு குற்றம் குறை எல்லாமே நிறைஞ்சவங்க தான். யார் எப்படி இருந்தாலும் நீ மனிதர்களை மனிதர்களாக பார்க்க பழகு. ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அதை சாதிப்பதற்கு உனக்கு துணையாக இருக்க வேண்டியது ஒழுக்கம் மட்டும்தான். ஒழுக்கம் உன் கூட இருந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னுடைய கனவுகள்ல உன்னால ஜெயிக்க முடியும். ஒழுக்கமும் உன்னுடைய முயற்சியும் தன்னம்பிக்கையும் தளராத தைரியமும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக உனக்கு வெற்றிகளை கொடுக்கும் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் கடனையும் கஷ்டத்தையும் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்க தான் போறேன். என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இனி ஒருபோதும் எந்த கஷ்டமும் வராது. நீ எதிர்பார்த்த பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். கூடிய விரைவில் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நல்லா கஷ்டத்துல இருந்து நீ கவலையோடு வாழ்ந்த நீ இப்போது நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா மனநிறைவோடு நிம்மதியாக வாழும்படி இந்த அப்பன் murugan செய்ய போறேன். நீ எப்போதும் யார் கண் முன்னாடியும் கலங்கக்கூடாது. உன் தன்மானம் தோத்து போகக்கூடாது. உன்னை அவமதித்தவர்கள் முன்பாக நீ வெற்றிகரமாய் வாழ்ந்து காட்டும்படி இந்த அப்பன் murugan செய்வேன். சில உறவுகளாகவே இருந்தாலும் அவங்க சில பேரு அவங்க தேவைக்காக மட்டுமே உன்னை அவங்க கூட வச்சுப்பாங்க. தேவைகள் தீர்ந்த பிறகு உன்னை மேலிருந்து தூக்கி எறிய தயங்கவே மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். நீ எப்போதும் எந்த தேவைக்காகவும் யாரையும் தேடி போகாதே. உனக்கானதையெல்லாம் நானே உன் கைகளில் தர.